கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நாமத்தில தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாது. கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். இந்த நாளிலேயே சங்கீதம் தொண்ணூத்தஞ்சாம் சங்கீதத்தை நம்ம எடுத்து தியானிக்க போகிறோம். தொண்ணூத்தஞ்சாம் சங்கீதத்துல என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய ரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி சங்கீதத்தை சொல்றாரு. கர்த்தரை கம்பீரமாய் பாடணுமா? ஆண்டவர் வந்து கம்பீரமாய் பாட வேண்டும். ஏன்னா கடமைக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, தேவனை என்ன செய்யக்கூடாது, பாடக்கூடாது. வாய்களை அசை, எல்லாரும் பாட்டு படிக்காங்க, நம்ம வாய்களை சும்மா அப்படியே அசைப்போம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், நம்ம செய்யக்கூடாது. இருந்தா ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்க்கிறவர், இருதயத்தை உள்ளித்திரியங்களையும் அவர் சோதித்து அறிகிற தேவன். அவர் வந்து நம்மளை பார்த்துட்டு தான் இருக்க, வாய் அசைக்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால நம்மளுடைய இருதயம் என்ன செய்யுங்கன்னா ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறணும். முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அவர் என்ன செய்யணுமா, அன்பு கூறணும் வேதம் கூறுகிறது. அது மாத்திரம் இல்ல, துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக என்ன செய்யணுமா, வந்து சங்கீதங்களினாலும் அவரை என்ன செய்ய ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். சங்கீதங்களினாலும் ஆர்ப்பரித்து என்ன செய்யணுமா, பாட வேண்டும். துதித்தலுடன் தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும், துதியின் சத்தத்தை என்ன செய்யணும், தொனிக்க பண்ணணும். நம்ம வாய் எப்போதும் கர்த்தரை என்ன செய்யணுமா, துதிக்கணும் என்கிற வேதம் கூறுகிறது. இந்த ஜனத்தை எனக்குன்னு தேர்ந்தெடுத்தேன், இவர்கள் துதி சொல்லி வருவார்கள் அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகிறது. நம்ம வந்து ஆண்டவரை நம்ம துதிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மளை சோதிச்சு பார்க்கணும். ஆண்டவரை துதிக்கிறோம், துதிக்க துதிக்கதான் அந்த நம்ம துதிக்க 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 நமக்கு ஒரு பெரிய விடுதலை வருது. அதான் தேவன் துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். துதிக்கும் போது கர்த்தர் இறங்கி இந்த இடத்துல மாறான்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். அதனால தேவன் ரெண்டு பேரும் மூணு பேரும் எங்க மாத்தேன் நாமத்துல எங்க இருக்கீங்க, மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. துதிகள் மத்தியில வாசம் செய்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துற எந்த ஸ்தலத்திலே வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துற நீங்களும் நானும் அவர் என்ன செய்யணும், முழு இருதயத்தோடு தேவனுக்கு என்ன செய்யணும், நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். அதான் பெரிய ஆசீர்வாதம். அவர் வந்து எல்லாவற்றையும் நம்ம நினைச்சு நம்ம வந்து அவருடைய பிள்ளையா வைத்திருக்கிறது பெரிய ஆசீர்வாதம். அதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம என்ன செய்யணும், அவருக்கு முன்பாக துதிக்கணும், துதிக்கணும். துதிக்க துதிக்க துதிக்கதான் நம்மளுக்கு என்ன செய்ய ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய ரட்சணிய கன்மலை என்ன செய்யணும், சங்கீதங்களினாலும் என்ன செய்யணும், பண்ண சங்கீதம் பண்ண கடவோம் அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம அவரை துதி கம்பீர சத்தமாய் பாடணும்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அது மாத்திரம் இல்ல, நூறாம் சங்கீதத்துல போட்டது ரெண்டாம் வசனத்துல, மகிழ்ச்சியுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதிக்கு முன் வாருங்கள். ஆனந்த சத்தத்தோடு நினைச்சேன்னா வரணுமா, ஒண்ணு போட்டு இருக்கிற கர்த்தரை கம்பீரமாய் பாடணுமா. ரெண்டாவது துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக நினைச்சீங்க வாங்கன்னு போட்டிருக்கிறாரு. ரெண்டாம் வசனத்துல தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டுல துதித்தலுடன் அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களினாலும் அவர் என்ன ஆர்ப்பரிக்கப்பட கடவோம் என்று வேதம் கூறுகிறது. அப்புறம் இந்த நூறாம் சங்கீதத்துல என்ன போடுது? ரெண்டாம் சொன்னா மகிழ்ச்சியுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யணும். சன் மகிழ்ச்சியா இருக்கிறது அவருக்கு என்ன செய்யும்? ரொம்ப பிடிக்கும். நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம துக்கமுகமா இருக்கிற அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. மகிழ்ச்சியோட அவருக்கு முன்னால என்னமா இப்ப அப்படியே நிறைய வசனம் போட்டிருக்குது நமக்கு பைபிள் வசனத்துல. மகிழ்ச்சியுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட சந்நிதிக்கு முன் வாருங்கள் அப்படி ஆனந்த சத்தத்தோடு வரணுமா. இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா தலைப்பு தான் ஐயோ வாய் திறக்கூடாது, அப்படி திறக்கூடாது, இப்படி திறக்கூடாது. அழகான பைபிள் என்ன போட்டுருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதிக்கு முன் வாருங்கள் அப்படின்னு போட்டு கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தோமா அவருடைய ஜனங்கள். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம இன்னைக்கு வந்து எல்லா மக்களுமே அவருடைய ஜனங்கள் தான். நம்ம தான் அவருடைய ஜனங்கள்னு சொல்ல முடியாது. புறஜாதி மக்களும் ஆண்டவரை அறியாம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறவங்களும் ஆண்டவருடைய பிள்ளைங்க தான். அங்கிட்ட ஆண்டவர் சொல்லியிருக்காரு, புறஜாதிகளுக்கு நான் தேவன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். புறஜாதிகளுக்கு நான் தேவனா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நல்ல நல்லோர் மேலையும் தீயோர் மேலையும் நான் மலாவி வர்ஷிக்க பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால இந்த உலகத்துல வந்து நான் மெய்தேவன், அந்த உலகத்துல வந்து உங்களை ரட்சிக்க வந்தேன், நான் உங்களை மீட்டெடுக்க வந்தேன், எல்லா மக்களையும் நான் மீட்டெடுக்க தான் வந்தேன். ஆனா நாட்கள்ல வந்து என்ன செய்றாங்கன்னா, என்னை நோக்கி பார்த்த பிள்ளைகள் என்ன செய்றாங்க, கொஞ்சம் சிலர் தான் இருக்காங்க. ஆனா ஏசப்பா வந்து எல்லாம் நிறைய மக்கள் என்ன செய்ய நோக்கி பார்க்கல. ஆனா வேதம் கூறுகிறது, பூமியின் எல்லாம் எங்கும் உள்ளவர்களே அவரை நோக்கி பாருங்கள், அப்போது என்ன செய்வீங்க, ரட்சிக்கப்படுவீங்கன்னு வசனம் போட்டிருக்கு. பூமி எல்லாம் எங்கும் உள்ளவர்களும் ஏசப்பா நோக்கி பார்த்தா எல்லா மக்களுமே ரட்சிக்கப்படுவாங்க. ஏன் ரட்சிக்கப்படணும்? நாங்க இருந்த வண்ணமா இருந்துக்கிறோம், நீங்க உங்க கிறிஸ்தவ தெய்வத்தை நீங்க வணங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாலும் எங்கிட்ட அவங்க வந்து ஏசப்பா அறிய அவங்களை அறியலைங்கும் போது அவங்களுக்கு தெரியாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நம்ம இயேசுவை அறிஞ்சு கொண்டு இயேசுவை பின்பற்றி போகும்போது, ஆனாலும் சில காரியங்களை நினைச்சுன்னா கஷ்டப்பட்டாலும் அதை பத்தி நம்ம நேரத்துக்குள்ள இருந்தா இந்த உலகத்தை கோடிக்கணக்கான சம்பாத்தியம் பண்ணாலும் நம்ம கொண்டு போறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா மரிச்ச பிறகு நம்ம போறது பரலோக ராஜ்யத்துக்குள்ள போறோம். பரலோக ராஜ்யத்துல நித்திய நித்திய காலமும் சந்தோஷம் நிறைந்த இடத்துக்குள்ள ஏசப்பாவோடு இருக்க போறோம். அவரு அவரோடு இருக்க போறோம், ஆட்டுக்குட்டியானவரோடு நம்ம இருக்க போறோம். அவர் சந்த அவருடைய ஆஹ் அவருடைய துதியின் சிங்காசனம் முன்பாக நம்ம இருக்க போறோம். அங்க வெயில் கிடையாது, மழை கிடையாது, பசி கிடையாது, பட்டினி கிடையாது. தேவனை மாத்திரம் ஆராதனை பண்ணிட்டு சந்தோஷம் நிறைந்த இடத்துக்குள்ள போறோம். அதனால கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றோம். இன்னைக்கு இயேசு பின்பற்றாத மக்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவ எவ்வளவுதான் இருந்து அவங்க போய்கிட்டு இருந்தாலும் ஒரு நாள் மரிக்கும் போது நரகத்துல போய் விழுவாங்கன்னு பைபிள்ல போட்டிருக்கு. அக்னி கடல்ல விழுந்துருவாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு, தள்ளப்படுவாங்கன்னு போட்டிருக்கு. விழுந்துருவாங்கல்ல, அக்னி கடல்ல அவங்க தள்ளப்படுவாங்கன்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஆனா இயேசுவை பின்பற்றி வர்றாங்கன்னா அவங்க அந்த இடத்துல போவாங்கன்னு வேதம் கூறுகிறது. அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க சொல்றாங்க. சிலவங்க என்ன சொல்றாங்க, நம்ம சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்ட்டு விலைக்கு போறவங்களும் இருக்காங்க. அதுல அவங்க எனக்கு நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எதுக்கு போட்டுட்டு ஏசப்பா பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, மூச்சுதான் இருங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மை உங்கள் மேல அன்பு ஆண்டவர் வச்சிருக்கிறதுனாலதான் ஏசப்பா பிள்ளைங்க உங்ககிட்ட வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. என்கிட்ட ஒரு நாள் மரணம் உண்டு, மரிச்ச பிறகு நித்திய ராஜ்யத்துக்குள்ள போனோம், அது ஏசப்போட இருக்க போறோம். நம்ம ஏசப்பா பின்பற்றலைன்னா அந்த அக்னி கடல்ல எரிநரகத்துல தள்ளப்படுவாங்கன்னு போட்டிருக்கு. கோடிக்கணக்குல பணம் சம்பாத்தியம் பண்ணி நமக்கு இருந்தாலும் இருந்தாலும் நம்ம ஒன்னையும் கொண்டு போக போறது கிடையாது. நம்ம மரிச்ச பிறகு பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும் ஏசப்பா பின்பற்றலாம். ஆனா ஏசப்பா பின்பற்றாம இருந்தோம்னா என்ன செய்ய, இந்த அக்னி கடல்ல தள்ளப்படுவாங்கன்னு பைபிள் போட்டிருக்கு. அது நித்திய நித்திய காலமும் இரவும் பகலும் அந்த இடத்துல இளைப்பாறுதலே இருக்காது அப்படின்னு வேதம் கூறுகிறது. அந்த இடத்துலதான் தள்ளப்படுவாங்களாம், அழுதுகிட்டே இருப்பாங்களாம், பல் கடிக்கிற சத்தம் கேட்குமா, பயங்கரமா சத்தம் கேட்குமா, அங்க இருள் பயங்கரமா இருக்குமா, அந்த இடத்துக்குள்ள இருந்து அலறிக்கிட்டே தான் கிடப்பாங்களாம். ஆனா வந்து இங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைங்க அவங்கள போய் என்ன செய்ய முடியாது, மீட்டு எடுக்க முடியாது. மீட்டு எடுக்க வேண்டாம், இந்த உலகத்துலதான் மீட்டு எடுக்க முடியும், இந்த உலகத்துல சுவிசேஷம் சொல்ல முடியும், இந்த உலகத்துலதான் ஆண்டவரை பத்தி சொல்லி ஜெபிக்க முடியும். ஆனா பரலோக ராஜ்யத்துக்கு போன பிறகு யாருமே இந்த சைடு வர முடியாது. பயங்கரமான பிளவு இருக்கு, பயங்கரமான பாதாளம் இருக்குன்னு வேதம் கூறுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்க ஒவ்வொருவரும் இன்னைக்கு இன்னைக்கு எதுக்காக இயேசுப்பா ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றோம்னா அந்த அக்னியில போய் விழுந்துடக்கூடாதுன்னு தான். அதனால நீங்க இயேசு கிறிஸ்துவே நாங்க சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவருடைய பிள்ளையா மாறுங்க. அதனால நமக்கு என்னைக்கு எப்போ மரம்னு நமக்கு தெரியாது. மறைச்ச பிறகு பரலோக ராஜ்யத்துக்குள்ள போனோம், அதான் முக்கியம். அது பரலோக ராஜ்யம் எல்லாத்துக்கும் வைக்கப்பட்டிருக்கு. அதனால அது வந்து ஒரு சிலர் தான் அவர் அதை தெரிந்து கொள்றாங்க, பரலோக ராஜ்யத்தை தெரிந்து கொள்றாங்க. இந்த உலகம் மாய மாய உலகம், இந்த மாயமான உலகத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, எதையும் நம்பி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஏசப்பா கைவிட்டுறக்கூடாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் ஆண்டவரை பயபக்தியோடு தேடும் போது, அவரை பாடி அவரை துதிக்கும் போது, கம்பீர சத்தத்தோடு அவரை ஆராதிக்கும் போது, அது மாத்திரம் இல்ல அவருடைய சந்நிதி மகிழ்ச்சியோடு அவருக்கு முன் ஆராதனை செலுத்தும் போது ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதியில் வருங்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆனந்த சத்தத்தோடு நம்ம வரும்போது வேதம் கூறுகிறது. நூறாம் சங்கீதத்துக்கு அஞ்சாம் சந்த போறது, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை எந்தெந்த எந்தெந்தைக்கும் அவர் தலை உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதுன்னு போட்டிருக்கு. அவர் ரொம்ப நல்ல ஒரு இயேசு கிறிஸ்து. அதனால அவரை என்ன சொன்ன நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட மக்கள் பாக்கியவான்கள். வேதம் கூறுகிறது, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட மக்கள் பாக்கியவான்கள், இவ்விதமான சீரை பெற்றவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள் அப்படின்னு வேதம் கூறுகிறது. இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்றாங்க, உங்க எல்லாருமே பாக்கியவான்கள் தான். அதனால இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளலாம், நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசப்பாக்கு உங்க இருதயத்துல இடத்த கொடுங்க. இயேசுவே இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக நீ சிலுவையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக தானப்பா அடிக்கப்பட்டீங்க, எங்களுக்காக தானப்பா அவமானப்படுத்தப்பட்டீங்க, உங்க ரத்தத்தால எங்களை நீங்க கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி உங்க பிள்ளையா நீர் எங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு அவருக்கு இந்த முழங்கால் போட்டு கர்த்தருடைய பிள்ளை நான்குல தேவனாய கர்த்தர் யாரா இருந்தாலும் ஒருவரே ஒரு புறம்பே தள்ளுவதே இல்லை. எல்லாருமே இயேசு நோக்கி பாருங்க, அப்புறம் நீங்க பிரகாசம் அடைவீங்க. இந்த மாயமான உலகத்துல, இந்த ஏமாற்றம் நிறைந்த உலகத்துக்குள்ள என்ன செஞ்சு ஏமாந்து போய் இந்த உலகத்தை பிசாசுக்கு அடிப்படை அடிமையா.
ஆகிறாதபடி, இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு அவனுக்கு அடிமையாகி விடாதபடி நித்திய ராஜ்யத்துக்குள்ள போகணும், பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும். அதான் ஏசப்பா விரும்புறாங்க. நாங்களும் கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியஞ்செய்கிற பிள்ளைகளும் அதான் விரும்புறோம். அதான் அன்பு அன்பு சகோதர சகோதரிகளே, தயவு செய்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே என்னையும் உங்க பிள்ளையா மாற்றுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தரும் அவருடைய பிள்ளையாய் கர்த்தர் மாற்றுவார். எப்போதும் சந்தோஷத்தோ தருவார், அவர் சமாதானத்தை தருவார். அவர் பாடு கம்பீர சத்தத்தோடு கர்த்தரை ஆராதிப்போம், அவருடைய பிள்ளைகளாகி நம்ம இருப்போம். அப்படிங்கும்போது ஒரு நாள் மரணம் வரும்போது நம்ம மரிச்ச பிறகு பரலோக ராஜ்யத்துக்குள்ள போயிடலாம். அங்க சந்தோஷம் நிறைந்த இடத்துக்குள்ள போயிடலாம். அதனால கண் அந்த அழுகை நிறைந்த இடம், அந்த அக்கினி ப- பல்கடிப்பு நிறைந்த இடம், இருள் நிறைந்த இடத்துக்குள்ள யாரும் போயிடவே கூடாது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவருக்கு முன்பாக பயபக்தியோடு இருந்து தேவனுக்கு ஆராதனை செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.